கிளிநொச்சியில் மக்கள் செறிந்து வாழும் குடியிருப்புகளுக்கு அருகில் குண்டுகளை செயலிழக்க வைக்கும் இராணுவத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
இந்த குண்டுகள் கொண்டு வெடிக்க வைக்கணும் எஸ்டிஎஃப்னு சொல்லி கொண்டு ஜீப்பில் எல்லாம் இறங்கி கொண்டு முன் அறிவித்தல் எதுவுமின்றி பக்கத்தை நாங்கள் விட எங்களுக்கு ஒரு சொல்லு கூட சொல்லல. நாங்கள் ஆடுகள் வளர்க்குறோம், குழந்தை புள்ளிகள் இருக்குது, வீடு இருக்குது, பக்கத்தை கொண்டு வந்து தோண்டி போட்டு படிக்க எங்களுக்கு வந்ததே தெரியாது. ஜீப் கொண்டு வந்தவங்க போய் பார்க்க போக கலைச்சிட்டோம் ஓடுங்கொண்டு. அப்போ எங்களுக்கு குண்டு படிக்க போகிறோம், இருங்கோ படங்கொண்டு எதுவுமே சொல்ல இல்லை. வெட்டிச்சா போகிறான் அதிர்ந்தா போல இருக்குது, நெஞ்சு வெடிச்சா போல் அதிர்வு, நெருப்பு தணலாக எழும்பி பறக்குது. இப்போ நியாயமான தூரத்துக்கு நெருப்பு நல்லா எழும்பி புகை மண்டலமாக எழும்பி பறக்குது. இப்போ நாங்கள் வேலை பேருந்து அங்கே வெடிக்கிற நாங்களை அறிவிச்சாங்களோ அறிவிச்ச சொல்ல எங்களுக்கு பொறுப்பில்லை, விழாவோட கேம்புக்கு தான் பொறுப்பு, அங்கே போய் கதைக்க சொல்லி சொல்லி நாங்கள் கிட்ட வர நான் சொல்லினோம். அவ படி ஒன்று படிக்க இப்போ படிக்க போயிடும் கொண்டு வந்து சொல்லி நான் படிக்க வைக்கிறோம், கிடங்கு தோண்டி கொண்டு இருக்கணும். வடக்கு பக்கமாக ஒரு 15 நாளாக நடக்குது. அது பாதுகாப்பெல்லாம் ரோட்டுக்கு போட்டு தான் அதில் செய்யணும், வாகனங்கள் எல்லாம் நிறுத்தி தான் செய்யணும். ஆனால் இது எங்களுக்கு தெரியாது, என்ன நடக்க போகணுன்னு தெரியாது. வெடிச்சா அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும். இது பக்கத்தை வெடிச்சா அப்புறம் போக விரவ நாடு சொல்லிக்கணும். சின்ன பிள்ளைகள் படுத்து கிடக்குல, பயத்தில் படுத்து கிடக்குது. மற்றெல்லாம் ஆடுகள் மாடுகள்லாம் பயந்தெல்லாம் எல்லாம் ஓடிட்டு எல்லாம் வெடியோட நாங்கள் ஜிஎஸ்க்கு அறிவிச்சிட்டு இருக்கிறோம். ஜிஎஸ்க்கு அறிவிச்சோம், ஜிஎஸ் தான் அறிவிச்சு தான் சொல்லணும் மட்டும் சொல்லிப்பட்டு இருக்கிறார். நாங்கள் யாரை சொல்கிறோம், இனி யாருக்கும் ஒன்றுமே சொல்லல.
Killinochchi, உமையாள்புரம் மற்றும் தட்டுவன்கொட்டி ஆனையிறவு பகுதிகளில் உள்ள மக்கள் குடியிருப்பு காணிகளிலேயே குறித்த செயற்பாடுகளை இராணுவத்தினர் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2 மாதங்களாக குறித்த பகுதியில் இவ்வாறு குண்டுகள் செயலிழக்கப்படும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் இதனால் தாம் அச்சத்துடன் வாழ்ந்து வருவதாகவும் அப்பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். மக்கள் குடியிருப்புகள் அமைந்துள்ள பகுதியிலிருந்து சுமார் 250 மீட்டர் தொலைவில் இவ்வாறான செயற்பாடுகள் இராணுவத்தினரால் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். வெடிபொருட்களின் சிதைவுகள் குடியிருப்புகளை அண்மித்த பகுதிகளில் வந்து வீழ்வதாகவும் இதனால் தமக்கு ஆபத்துகள் ஏற்படலாம் எனவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே இவ்வாறு செயலிழக்க செய்யும் வெடிபொருட்களை மக்கள் குடியிருப்புகளுக்கு அருகில் மேற்கொள்ளாது பொருத்தமான பகுதிகளுக்கு மாற்ற வேண்டும் என மக்கள் தெரிவிக்கின்றனர்.